Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். valaipechu channel பார்த்தீங்கன்னா இப்போ வடையை உருட்டி விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தை பற்றி ஒரு வடையை உருட்டி விட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி படத்தோட production house Mythri movie makers வந்து ஏற்கனவே இந்த படத்தை வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட டீம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ட்ட பர்மிஷனும் வாங்காமல் ஏகேடி சொல்லாமல் இந்த படத்தோட ரிலீஸை வந்து டீசரில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேட்கறதுக்கு நம்புற மாதிரியா இருக்குது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதே மாதிரி நம்ம லைக்கா வந்து எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், நம்ம ஏகேட்ட பர்மிஷனை வந்து கண்டிப்பாக வாங்காமல் இந்த படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, இது வந்து எவ்வளோ பெரிய உருட்டாக இருக்கும் நீங்களே சொல்லுங்க கைஸ் கொஞ்சம். டீசர் ரிலீஸ்க்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேட்ட பர்மிஷன் வாங்கி அதை வந்து அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுக்காம ரிலீஸ் பண்ணுற லைக்கா ப்ரொடக்ஷனு vidaamuyarchi படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஏகேட்ட பர்மிஷன் வாங்காமல் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய உருட்டு விட்டு உருட்டி விட்றாங்க பார்த்தீங்களா கைஸ். ஆக்சுவலாக நடந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தோட ஷூட் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு 7 டேஸ் ஷூட்டிங் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஒர்க்கு அண்ட் வந்து ஒரு சாங் ஷூட், இது ரெண்டும் எடுக்க வேண்டியது. அது வந்து தாய்லாந்தில் போய் எடுக்க போகிறாங்களாமா. அதுக்கான லொக்கேஷன்ஸ் எல்லாம் படத்தோட டீம் பார்த்துட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வலைபேச்சாளர் தான் சொன்னாங்க. ஸோ இதை ஒத்துக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ்ட்ட பர்மிஷன் வாங்க இவங்க பொங்கல் ரிலீஸ் பிளான் பண்ணிட்டாங்க. அவங்க பிளான் பண்ணி வச்சிருந்தாங்களாமா மைத்ரி. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வடையை தூக்கி நேற்று உருட்டி விட்டாங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Mythri movie maker side good bad ugly படத்தோட ஷூட்டிங்கும் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஒரு 7 டே ஷூட்டிங் தான் பெண்டிங் இருக்குது. அதை வந்து படத்தோட ப்ரொடியூசரான நவீன் எர்னானி அவரே வந்து புஷ்பா 2 ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தாரு. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தோட ஷூட் வந்து ஏற்கனவே கம்ப்ளீட் ஆகி அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எடுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி வந்து அதை பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாரு அப்படின்றது ஏற்கனவே தெரியும். ஆனால் குட் பேட் அக்லி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டார்ட் ஆகவே கிடையாது. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி அந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனும் பேரலாக நடந்துட்டு வருது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த படத்தை பொறுத்தளவுக்கு காஸ்ட் அண்ட் குரு ஜாஸ்தி. அதே மாதிரி படத்தோட ஸ்டோரி டைம் லைனே வேற, அதே மாதிரி அந்த படத்தில் வந்து லேண்ட்ஸ்கேப் வேற வேற. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லணும்னா இன்டீரியர் ஷார்ட், எக்ஸ்டீரியர் ஷார்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஜாஸ்தி எடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் கிடச்சிருக்கிறது ஒரு தகவல். ஏன்னா vidaamuyarchi படம் மாதிரி குட் பேட் அக்லி படம் கிடையாது. vidaamuyarchi வந்து ஒன் டே நடக்கிற ஸ்டோரி. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து அதுக்கே டைம் எடுத்து தான் பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி, அது தெரியும். ஆனால் இந்த குட் பேட் அக்லி படத்தை பொறுத்தளவுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு இவ்வளோ சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் 42 நாளில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் இவங்க முடிச்சு அந்த படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணி படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து கண்டிப்பாக குட் பேட் அக்லி வராது அப்படின்ற மாதிரி என்னோட பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்லியிருந்தேன். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் கண்டிப்பாக டைம் எடுக்கும் அப்படின்றது. அதே மாதிரி தான் நடந்துச்சு. குட் பேட் அக்லி படத்தை வந்து தள்ளி போட்டாங்க. vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் வந்து பொங்கலுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏகப்பட்ட வரடை ஊட்டி விட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து vidaamuyarchi வேணான்னு சொல்லிட்டாங்களாம், பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் இந்த படத்தை எடுத்துகிட்டு ஓடிருங்கன்ட்டாங்களாமா. அதே மாதிரி குட் பேட் அக்லி படத்தையும் அவங்க தான் வாங்கியிருக்காங்க. அது ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 75 கோடிக்கு vidaamuyarchi படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்கு. அதே மாதிரி குட் பேட் படத்தை 95 க்ரோர்ஸ் வாங்கியிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம ஏகே இதை பற்றி தெரியாமல் நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூட டைப் இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்னவோ வட வடையாக உருட்டி விட்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டாங்க. அதை கேட்டிங்கன்னு வைங்க, அதுக்கு மேலே காமெடியாக இருக்கும். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரமௌண்ட்டை இவங்க பர்மிஷனே வாங்கலையாமா பிரேக் டவுன் படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கி எடுக்கிறதுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அவங்கள்ட்ட பர்மிஷனே வாங்கல, லைக்காட்டி சொல்லியாமா இந்த படத்தை வந்து எடுத்துட்டாராமா. அதையே அவங்களே சொல்லிக்கிறாங்க. இந்த படத்தை எடுக்க சொன்னதும் லைக்கா தானே அவங்களே சொல்லிக்கிறாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், லைக்கா ப்ரொடக்ஷன் விடுறது எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், நம்ம ஏகே வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவரை வச்சு படம் எடுக்கிறாங்க அப்படின் போது ஒரு படத்தை வந்து சும்மா தூக்கிட்டு வந்து இந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணி எடுத்துருங்க, அதுக்கு ரைட்ஸே வாங்க வேணாம்னு சொல்லிட்டு யாராவது எடுப்பாங்களா? கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் டைமில் வந்து இந்த ரைட்ஸ் வாங்காமல் சில படங்களும் ரீமேக் எடுத்ததுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கூட லைக்காக தெரியாது இருக்குமா? அவங்க வந்து ரைட்ஸ் வாங்காமல் இந்த படத்தை எடுத்திருப்பாங்களா? அது இவ்வளோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது, படத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு இப்போ பொங்கல் ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான தீஞ்ச வடையை தூக்கி உருட்டி விட்டாங்க கைஸ். ஆனால் வலைப்பேச்சு அவங்க போடுற எல்லா நியூஸுமே நான் தப்புன்னு சொல்ல, அவங்க சொல்கிற சில நியூஸ் வந்து கண்டிப்பாக வடையாக தான் இருக்குது. அதுலேயும் நம்ம ஏகேவை பற்றி vidaamuyarchi படத்தை பற்றி அவங்க பேசும்போதெல்லாம் வட வடையாக தான் உருட்டியே விட்றாங்க. அதே மாதிரி தீபாவளிக்கு முன்னாடி அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அது எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டீசரை வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க லைக்கா, அது வந்து தானாக கைப்பட்டு வந்தால் தான் உண்டாமா, தீபாவளிக்கு வரும், இல்லை தீபாவளிக்கு அப்புறமும் வரலாம் அப்படின்றத வந்து அன்அஃபிஷியலாக சொன்னாங்க. அது எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கைஸ், நம்மளுக்கே தெரியும் டீசரை வந்து கட் பண்ணி ரெடியாக ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே நியூஸ் இவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களே வந்து ஒரு அசம்ஷன் பண்ணிட்டாங்க, ட்ரெய்லர் வந்து தீபாவளிக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வடையை அன்னைக்கு உருட்டி விட்டாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி படத்தோட டீசர் வந்து தீபாவளி ரிலீஸ் ஆகல, தள்ளி தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ சில சோர்சஸ் மூலியமாக அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. தெரிஞ்சு வச்சுட்டு அந்த நியூஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு கதையை வந்து டைப் பண்ணி அதை வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டுக்கிறாங்க. இதுதான் ஒரு உண்மையான விஷயம் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ போயிட்டு இருக்க இந்த ஒரு சர்ச்சை, அதாவது 150 கோடி வந்து கேட்டிருக்காங்களாமா இந்த பேரமௌண்ட் கம்பெனி எந்த படத்துக்கு, பிரேக் டவுன் படத்தோட ரீமேக்குக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வலைப்பேச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி ஒரு வடையை தூக்கி விட்டு விட்டாங்க. ஸோ அது வந்து நல்லதோ கெட்டதோ பொய்யோ உண்மையோ படம் வந்து நல்லபடியாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம ஏகே பார்க்குறதுக்கு தவமாக இருக்கிறோம். இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுட்டு சில நியூஸ் அண்ட் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா சில பொய்யான கண்டென்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் உடச்சு நொறுக்கிட்டு படம் வந்து கண்டிப்பாக பொங்கல் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத உண்மையான விஷயம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.